இறைவா நன்றி, வாழ்க வளமுடன். கூந்தல் சம்பந்தமான எல்லா விஷயங்களுக்கும் ஒரே தீர்வாக, குறிப்பாக எல்லாருக்கும் வந்து முடி கொட்டக்கூட பிரச்சனை இருக்கும், தலையில் பொடுகு இருக்கக்கூடிய பிரச்சனை இருக்கும். ஒரு சில பேருக்கு முடி வந்து வெடித்து நல்லா கனமாக இருக்க முடி சாஃப்டாக மாறி ரொம்ப தின்னாயிரும், அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். இல்லை ஒரு சில பேருக்கு ரொம்ப லாங்காக முடி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க, இல்லை அடர்த்தியாக வளர்க்கணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க, ஷைனியாக இருக்கணும் என்னோடய ஹேரு நல்லா அழகாக இருக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்க. இது எல்லாத்துக்கும் வெறும் நாலே நாலு பொருள்ங்க. வீட்டில் நம்ம சாதாரணமாக சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள் இருக்கு இல்லையா, உணவுக்காக பயன்படுத்தக்கூடிய பொருளை வீட்டில் நம்மளே அதை செஞ்சு நம்ம வாரத்துக்கு ஒரு முறை பயன்படுத்தினா போதும். முடி ரொம்ப அடர்த்தியாக நல்லா நீளமாக ஷைனியாக கொட்டுற முடி நின்று போய் தலையில் குளிர்ச்சி ஏற்பட்டு அதன் மூலம் டேண்ட்ரஃபும் வராதுங்க. இந்த முறையை நானே வீட்டில் செஞ்சு என்னுடைய குடும்பத்தார், என்னோட தெரிஞ்ச நண்பர்கள், உறவினர்கள்னு நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கேன். எல்லாருமே பயன்படுத்திட்டு அருமையாக இருக்குது, சிறப்பாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் உங்களுக்கும் போய் சேரட்டும் அப்படின்னு இது நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த நாலு பொருள் இருக்கு இல்லையா, இந்த நாலு பொருள் எளிமையாக எல்லா இடத்துலையும் நம்ம வாங்கிடலாம். இதனால் எந்த விதமான பக்க விளைவுகளும் கிடையவே கிடையாதுங்க. சரி, இப்போ அது என்னென்ன நாலு பொருள் அப்படின்னு பார்ப்போம். நம்பர் ஒன் நோட் பண்ணிக்கோங்க. நம்பர் ஒன் ஆளி விதை, ஃப்ளாக்ஸீட், சரிங்களா. ரெண்டாவது பொருள் அரிசி, நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, அரிசி. மூணாவது பொருள் வெந்தயம், நம்ம சாப்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய வெந்தயம். நாலாவது பொருள் முக்கியமாக கருஞ்சீரகம். இதுதான் அந்த நான்கு பொருள்கள். சரி, இப்போ இந்த நாலு பொருளையும் வச்சு நம்ம எப்படி அதை ஃபார்மேஷன் பண்ணி செஞ்சு நம்ம தலையில் அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். இந்த நாலு பொருளையுமே சம அளவு எடுத்துக்கணும். நீங்கள் நூறு கிராம் எடுத்தால் நாலுமே நூறு கிராம் எடுத்துக்கணும். உதாரணத்துக்கு காலையில் நம்ம நாளை மறுநாள் காலையில் நம்ம வந்து நாளை காலையில் இதை வந்து அப்ளை பண்ண போகிறோம் அப்படின்னா, முதல் நாள் நைட்டே இந்த நாலு பொருளையும் ஒரு தண்ணி எடுத்து ஒரு இதில் வந்து ஊற வச்சிடணும், ஒரு பாத்திரத்தில் ஊற வச்சிடணும். இது நல்லா ஊறிச்சு அப்படின்னா காலையில் எந்திரிச்சோன்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி இருக்கும். அதை எடுத்து நீங்கள் ஒரு மிக்சியில் ஜாரில் போட்டு அடிச்சிங்கன்னா ஒரு ஸ்மூதி மாதிரி ஒரு கூழ்மமாக நமக்கு அந்த ஹேர் கேர் அந்த லிக்விட் நமக்கு கிடச்சிருங்க. சரி, இப்போ நமக்கு லிக்விட்டு ரெடியாக இருக்குது, ஹேர் கேர் லிக்விட் ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம குளிக்க போகிறோம். எடுத்துகிட்டு போய் நம்ம தலையில் மெதுவாக, அதாவது மசாஜ் பண்ணுற மாதிரி, நம்ம தலைப்பகுதியில் மசாஜ் பண்ணுற மாதிரி, ரொம்பலாம் அழுத்த வேண்டாம், சாஃப்டாக தலைப்பகுதியில் பண்ணிவிட்டு அப்புறம் ஹேர்லையும் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம உடம்புலையும் அப்ளை பண்ணலாங்க. உடம்புல அப்ளை பண்ணால் உடம்புல ஸ்கின் இருக்கு இல்லையா, நல்லா ஷைனியாக இருக்கும். அந்த ஸ்கின்ல இருக்கக்கூடிய டெட் ஸ்கின்ஸ்லாம் வந்து பழைய தோள்கள்லாம் வந்து வெளியாயிரும். அப்புறம் தோல் இந்த பழைய வேறு ஏதாவது அழுக்கு இருந்தாலும், வேறு எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்லாம் வரக்கூடிய அழுக்கு அழுக்கு இருந்தாலும், துளைகளில் இருக்கக்கூடிய அந்த அடைப்பு இருக்கு இல்லையா, நிறைய பேருக்கு இந்த வேர்வை வந்து அதிகமாக வெளியே வராமல் நிறைய அடைப்பு இருக்கும். அதனால் ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். அதுக்கெல்லாம் இதை நீங்கள் இதை பயன்படுத்தலாம். உடம்பு ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே நீங்கள் அப்ளை பண்ணலாங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் அதை சோக் பண்ணி ஊற வச்சுட்டு அப்படியே நீங்கள் குளிச்சுட்டு நல்லா தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவைப்படும். என்ன காரணம்னா அதில் ஆயில் கண்டென்ட்ஸ் நிறையா இருக்கும். அது நம்ம ஃப்ளாக்ஸ் சீட் யூஸ் பண்ணுறோம், அப்புறம் வெந்தயம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதெல்லாம் வலுவலுத்தன்மை அதிகமாக இருக்கும். அதனால் தண்ணி கொஞ்சம் தேவைப்படும் அதிகமாக. தண்ணி நல்லா ஊற்றிட்டு நீங்கள் வந்து குளித்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து நீங்கள் வெளியில் வந்து ஹேரை பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் உங்கள் ஸ்கின்னையும் பார்க்கலாம், பாடியில் ஸ்கின்னையும் பார்த்துட்டு ஹேரையும் பார்த்தீங்கன்னா புதுசாக இருக்கும். அதாவது ஒரு ஷைனியாக இருக்கும் ஹேரு. ஸ்கின்லையும் இருக்கக்கூடிய அந்த பழைய டெட் ஸ்கின்ஸ்லாம் போயிருக்கும். முடி நல்லா அடர்த்தியாக இதுக்கப்புறம் அதை நீங்கள் பயன்படுத்தி ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரம் தொடர்ச்சியாக அதை பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் முடி கொட்டுறது கண்டிப்பாக நின்றுங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட். ஏன்னா நிறைய பேருக்கு நான் அதை சொல்லி செஞ்சுருக்காங்க. முடி கொட்டுறது நின்றும், முடி நல்லா அடர்த்தியாக வளரும், அப்புறம் முடி நல்லா ஷைனியாக இருக்கும். அப்புறம் பொடுகு இருக்கு இல்லையா, இந்த டேண்ட்ரஃப் உங்களுக்கு அறவே இருக்காதுங்க. சரி, ஒரு முறை வாரத்துக்கு ஒரு முறை இதை நம்ம செய்கிறோம் இல்லையா, இதுக்கு என்ன செலவாகும்? அதிகபட்சம் போனால் நூறுரூவா, மேக்ஸிமம் நூறுரூவா தாங்க ஆகும். நூறு கிராம் ஃப்ளாக்ஸீட் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டுலேருந்து இருபது ரூபா கிலோ வரும். வெந்தயம் வந்து ஒரு நூறு கிராம் இருபத்தஞ்சி ரூபா வரும். அது அரிசி பார்த்தீங்கன்னா நூறு கிராம் வந்து ஒரு ஒரு ஆறு ரூபாயிலேருந்து எட்டு ரூபா கிலோ வரும். கரஞ்சிக்கீரை பார்த்தீங்கன்னா நூறு கிராம் ஒரு நாற்பத்தஞ்சு ரூபாலேருந்து ஐம்பது ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபா. சரிங்களா? இப்போ நாலு பொருளுமே நூறு நூறு கிராம் போட்டிங்கன்னா கூட மொத்தத்துக்கும் ஒரு ஃபேமிலியே யூஸ் பண்ணலாங்க. நாலு பேர் குடும்பத்தில் நாலு பேரும் யூஸ் பண்ணலாம். நாலு பேருக்கும் அதிகபட்சமாக போனால் நூறுரூவா தான். வாரத்துக்கு ஒரு முறை நூறுரூபா ஒரு ஃபேமிலிக்கு நம்ம பயன்படுத்துகிறோம். இது நீ வெளியில் எத்தனையோ விதமான கலர் கலராக வண்ண வண்ணமாக எவ்வளோதோ ஷாம்புலாம் விற்கிறாங்க. எவ்வளோதோ ஷாம்பு இது வரைக்கும் நீங்கள் பயன்படுத்தி பார்த்துருப்பீங்க. நானும் நிறையா பயன்படுத்தியிருக்கேங்க, நிறைய பயன்படுத்தி பார்த்துருக்கேன். இதுலையாவது ஒரு தீர்வு கிடைச்சிடாதா அப்படின்னு சொல்லி நானும் பயன்படுத்தி பார்த்துருக்கேன். அந்த டேண்ட்ரஃப் பிரச்சனை, முடி கொட்டுற பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்னால நானும் பயன்படுத்தி பார்த்துருக்கேன். ஆனால் ஒன்றில் கூட தீர்வு கிடைச்சதே இல்லை. இப்போ இந்த ப்ராடக்டை நம்ம சொந்தமாக பயன்படுத்த இந்த ப்ராடக்டை கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமாக பயன்படுத்திகிட்டு இருக்கேன். இது நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். நிறைய பேரோட ரிசல்ட்டு நமக்கு கிடச்சி அவங்க சரியாக இருக்குது நல்லா இருக்குன்னு சொன்னதுக்கப்புறம் தான் இப்போ நான் வந்து உங்களுக்கு இதை ஷேர் பண்ணுறேன். பயன்படுத்தி பாருங்கள். நீங்கள் பயன்படுத்திட்டு நல்லா இருந்தால் நீங்களும் நாலு பேருக்கு சொல்லுங்கள்.
இந்த ஹோம் மேட் ஹேர் கேர் ப்ராடக்ட்டுக்கு வேலிடிட்டி ஒரு நாள் மட்டும்தான். காலையில் பயன்படுத்திட்டோம்னா அன்றைக்கி உள்ள இதை நம்ம மாலை வரைக்கும் பயன்படுத்திக்கலாம். கை கால் முகம் கழுவுறதுக்கு எல்லாத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். அடுத்த நாள் இதை பயன்படுத்த முடியாது.
தொடர்ந்து இணைந்திருப்போம். இயற்கை வழி, இறை வழி. வாழ்க வளமுடன். இறைவா நன்றி.